நல்ல ஒரு ஸ்பெஷலும் அப்புறம் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு வாசனையோட மேலே பக்கத்தில் நிற்கிற நல்ல வாசனையாக இருக்குது தீயல். ஏற்கனவே பேன் நல்ல சூடாக இருக்க மாதிரி நாலு வகையான மிளகறி போட்டிருக்கோம் பாருங்க. காலையிலேயே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட இது சாப்பிடலாமே. ம் வாவ், தீயல் ஒன்றே ஒன்றே போதும் போல இருக்குது. நல்ல வாசனையாக இருக்கு. அப்படியே உரைக்க உரைக்க சாப்பிட போகிறோம். ஓகே, என்னுடைய சமையலுக்கு வந்து தயாராகிட்டேன். அதாவது வந்து இங்கால வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க எல்லாமே வந்து மண் சட்டி ஐட்டத்தில் வச்சுருக்கிறேன். அங்கால வந்து எல்லாமே வந்து கிளாஸ் ஐட்டமாக. ஸோ உண்மைக்குமே பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. அதே நேரம் என்னுடைய சமையலும் வந்து எளிமையான சமையலாக இருந்தாலும் நல்ல ஒரு சூப்பரான சத்தான சமையலாக தான் இருக்க போகுது. இப்போ பாருங்கள், மண் சட்டியில் பருப்பு வடிவாக மூணு தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். இன்றைக்கி மெயினாக வந்து பருப்பு தான் நம்மளுடைய கறி, பருப்பு குழம்பு வைக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து பருப்பு கழுவி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக வந்து எனக்கு எப்போவுமே பிடிச்சதான வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து கேரட் தீயலுக்கு இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா மீனையே தெரியலை எல்லாம் அது நீங்கள் சட்டியிலேருந்து நல்லா கொதிக்கும் போது பார்க்கலாம். கேரட் எல்லாம் வடிவாக கழுவி புளி நல்லா புளிக்கு இருந்து ஒரு துப்பலா புளிக்க வந்து புளி, உப்பு, மஞ்சள், அப்புறம் வந்து முதல் பால், நான் வந்து உரைப்புக்காக இப்போ கட்டத்தூளும் போட்டிருக்கேன். பச்சை மிளகாயெல்லாம் நட்டு நட்டெல்லாம் வெட்டி போட்டு எல்லாமே இப்போ கூட்டி வச்சுட்டேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை போடுற அளவு தான். ஓகே, அடுத்ததாக வந்து சூட மீனும் வந்து உப்புத்தூளெல்லாம் போட்டு வடிவாக பொரியலுக்கு பதப்படுத்தி வச்சிருக்கிறேன். இங்கால பாருங்கள், கறிக்கு வந்து கருவேப்பிலை எல்லாமே எடுத்து கழுவி வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து பருப்பு கறிக்கு தேவையான பால், அப்புறம் வந்து பருப்பு கறிக்கு தேவையான அளவு வெங்காயம், மிளகாய், உள்ளியண்டு. பார்த்தீங்களா? ஓகே, பார்த்தீங்களா? இப்போ நான் சொன்னதுக்காமே எல்லாமே இந்தியாவில் வந்து மண் சட்டி ஐட்டங்கள் எல்லாமே வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இங்கால வந்து எல்லாமே மண் சட்டி ஐட்டத்தில் வந்து எல்லாமே சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்ததாக வாங்க பார்க்கலாம். இந்த லஞ்சுக்கே வந்து நல்ல ஒரு ஸ்பெஷலும் அப்புறம் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கோ. நான் சொல்லிட்டேன் ஹெல்த்தியான ரெசிபியாண்டு வெள்ளை சோறும் போட்டு நாடி இன்றைய தினம் வந்து நல்லொரு சத்தான வெஜிடபிள்ஸ் ஆம்லேட் தான் இன்றைய தினம் செய்ய போகிறேன். அப்போ மூன்று முட்டை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பவுலில் வந்து மூன்று முட்டை வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ் ஆம்லேட் நாடி பாருங்கள், இங்கே வந்து கேரட் சின்ன சின்ன கேரட் வெட்டி வச்சுருக்கிறேன். அப்படியே இங்கால வந்து கோவா, அப்படியே இங்கால வந்து பீன்ஸ் சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே நேரம் வந்து உருளைக்கிழங்கும் சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கால வந்து என்னுடைய வெஜிடபிள் ஆம்லேட்டுக்கு வந்து தேவையான, அதாவது வந்து டேஸ்ட்டுக்கு கூட்டுறதான மிச்ச கலவைகளும் இருக்குது. ஓகே, வந்து தீயல் ரெடி ஆயிட்டு நல்ல சூப்பரான முறையில் நல்ல ஒரு வாசனையோட மேலே பக்கத்தில் நிற்க நல்ல வாசனையாக இருக்குது தீயல் வாசனையோட. இப்போ நாங்கள் வந்து தீயல் இறக்கி போட்டு அப்படியே வந்து பேனில் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, பேனில் நாங்கள் இந்த வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சும்மா நார்மலாக ஃப்ரை பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு கொஞ்சம் எண்ணெயாக விட்டு வந்து உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் வந்து ஒரே பேனாகவே போட போகிறோம். இங்கால வந்து பருப்பு நல்லா கொதிக்குது.
வந்து பருப்புக்கு நாங்கள் தாளிப்பு ஒன்றும் விடையில. இப்போ இப்போ எடுத்து வச்சுக்கான இல்லை வெங்காயம் மிளகாய் அப்படியே போடுவோம். ஓகே, இதாக வியப்பு. இப்போ வந்து நாங்கள் இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்புத்தூள், அப்புறம் வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலக்க போகிறோம். மே அதை பார்க்குற நீங்கள் நீங்களும் வந்து இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நல்லா நல்ல என்ன சொல்கிறது, சுவையாகவும் இருக்கும். மற்றது வந்து ஆரோக்கியம் என்ன. இப்போ ஒரு கறிக்கு இது ஒரு மரக்கறி கறிக்கு மேலே நல்லா சப்போர்ட்டாக இருக்கும் இது வந்து. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த முட்டை பாருங்கள், மஞ்சள் தூள் உப்பு தூள் எல்லாம் போட்டு மூன்று முட்டை கலவையை வடிவாக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே எங்காலம் கேரட்டும் உருளைக்கிழங்கும் வந்து பாருங்கள் வதங்கி வந்துச்சு. எல்லாம் கொஞ்சம் சூடு ஆற வேணும். ஆறினா தான் நாங்கள் முட்டையை போட்டு கலக்குவோம். பாருங்க, எடுத்து வச்சுக்கான பீன்ஸ் ஏற்கனவே பேன் நல்லா சூடாக இருக்கனாடி இந்த சூட்டிலே இது சரியாக வந்துச்சு. இந்த இது நம்ம வந்து நல்ல ஒரு சத்தான வெஜிடபிள்ஸ் ஆம்லெட். இதை வந்து தனியாகவும் சாப்பிடலாம், சோஸோட ஒரு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம். சின்ன ஆக்களுக்குன்னா இந்த ஆம்லேட்டில் ஒரு பீஸும் அப்படியே வந்து சோஸோட கொடுக்க சாப்பிடுவேன் நான் விரும்பி உண்மைக்குமே. ம் பருப்பு குழம்புக்கு நாங்கள் வந்து தூள் போட்டு கஷ்டம்.
ஓகே, இப்போ இந்த பருப்பு குழம்பு கொதிக்கட்டும். இறக்குற பருவத்துக்கு முன்னாடி கருவேப்பிலை போட சரி. இப்போ வந்து பீன்ஸ் வந்து இறக்குற பருவம் வந்துட்டு நீங்கள் நான் கட் பண்ணி வச்சுருக்கான கோவா கோவா வந்து பாருங்க நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இந்த நாலு மிளகறியும் சேர்ந்து கொஞ்சம் ஆறுவோம் நல்லா. நாலு வகையான மிளகறி போட்டிருக்கோம் பாருங்க. ஆவி பறக்க பறக்கிறதுக்கு இப்போ இதெல்லாம் ஆறணுமேன்னு சொன்னால் முட்டையை போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணணுமல்லோ. ஸோ அதனாடி வந்து ஆறும். இப்போ வந்து நாலு வகையான மிளகறியும் வந்து நார்மலாக ஃப்ரை பண்ணியாச்சு. முட்டையும் வந்து எல்லா கலவையோடையும் ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் ஒரு பத்து நிமிஷம்னு சொன்னாலும் மிரக்கறியில் நல்லா ஆற விட்டுருக்கு பாருங்க. எல்லா மரக்கறியும் இப்போ வந்து நல்லா ஆற விட்டுட்டோம். அடுத்தா வந்து நான் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதப்படுத்தி வச்சிருக்கான சூட மீன் பாருங்க. அதை இப்போ நாங்கள் பொரிக்க போகிறோம். கட்டம் வந்துட்டு இப்போ நாங்கள் கருவேப்பிலை போடுறோம். சரி, அப்படியே நான் அஞ்சு நிமிஷத்தால் கறி முறைக்கிடுவேன். சூப்பரான முறையில் பருப்பு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து இந்த சிவப்பு பவுலுக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறினான மிரக்கறி எல்லாத்தையும் போட போகிறோம். நல்லா மீன் பொரியிற சத்தம் கேட்குது. ஓகே, இப்போ வந்து இந்த மிரக்கறி கலவைக்கு இந்த மூன்று முட்டையை நாங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ வந்து இதுக்கே நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட போகிறோம். ஓகே, அவ்வளோதான். மரக்கறியும் முட்டைக்கலவையும் வடிவாக செய்தாச்சு. பாருங்க, சூப்பரான முறையில் வந்துட்டு. இப்படி எங்களை வந்து அங்கே மீன் பொரிஞ்சிட்டு அப்படியே இது சூட மீனுக்கு நாங்கள் தூள் பிரட்டி தானே பொரிக்கிறோம். ஆகவே தான் இவ்வளோ ஒரு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதோ பாருங்க, இப்படி இருந்தது இப்படியே இருக்குது. சூடாயின பேனில் வந்து நான் இப்போ வெஜிடபிள்ஸ் ஆம்லெட் வந்து எண்ணெய் வரும் பாருங்க. அப்படியே இந்த எண்ணெய் எல்லாரும் பரப்பு எண்ணெய் வந்து நல்லா சூடாகும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இந்த முட்டை மரக்கறி எல்லாம் போட்டதான கலவையை இப்போ நாங்கள் பாருங்க ஊற்றப்போம். பார்த்தீங்களா? ஓகே, குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் என்றாலும் இது நல்லா வேக வேணும் கொஞ்சம். பார்த்தீங்களா? இப்படியே வேகி வரும்போது நாங்கள் அடுத்த பக்கமாக திருப்பிக்கல சீஸ் கட்டியாக இருந்தாலும் மேற்கொண்டு துருவி போடலாம். நாங்கள் வந்து பெப்பர் பவுடர் தான் போட போகிறோம். இப்போ இல்லை, கொஞ்சம் வேகினா போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்களா சைட்டாலெல்லாம் எப்படி வேகி கொண்டு வருதுண்டு. மேற்கமே பக்கத்தில் நிற்க நல்லா அப்படியே முட்டை பொரிஞ்சு வர்ற வாசனையே மணக்கு. இவ்வளோ மிரக்கறி போட்டாலும் முட்டையோட ஃப்ளவர் தான் கூட வரைக்கும். இப்படியே நாங்கள் இதில் வச்சு மிளகுத்தூள் வந்து போட போகிறோம். நடுவு காலையும் வந்து வேகணும் பாருங்கள். நடுப்பகுதி வந்து வேகையில் ஓகே, பாருங்க, வடிவாக எல்லா பக்கமே வெந் வேகி நல்ல ஒரு சூப்பரான முறையில் வந்துட்டுது. வாசனையும் அப்படியே இருக்குது. பாருங்க, இதை இதோ இப்படி சத்தம் வர அளவுக்கு இருக்குது, அவ்வளவு மொத்தமாக இருக்குது. இதை வந்து நாங்கள் இனிமேல் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஆறணுன்னா ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணணும். மிக கொஞ்சம் பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதோ இவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதோ இங்கே பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் இதை எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு ஒரு பீஸாக கட் பண்ண போகிறோம். இப்போ நீங்களும் வந்து உண்மைக்குமே செய்முறையிலிருந்து இப்போ நாங்கள் வடிவாக ஃப்ரை பண்ணின வரைக்கும் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. பார்வைக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே நேரம் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான வெஜிடபிள்ஸ் ஆம்லேட் தான். ஓகே, இப்போ நாம் வந்து இறக்க போகிறோம். இப்போ நாங்கள் வந்து எல்லாமே எங்களுடைய சாப்பாட்டுக்கு தேவையான அளவு ஒரு ஒரு பீஸாக கட் பண்ண போகிறோம். ஓகே, கட் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களா, இதனால தான் நான் சொன்னேன்னு சொன்னால் காலையிலேயே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட இதை சாப்பிட்லாம்னு என்ன சொன்னால் அவ்வளவு மிரக்கறி போட்ட சத்தான இது. ஆகவே தான் இந்த டொமேட்டோ சோஸோடையும் வந்து சாப்பாடாக சாப்பிட நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். பார்த்தீங்களா, பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்குது. அதே நேரம் நல்ல ஆரோக்கியமான ஒரு வெஜிடபிள்ஸ் ஆம்லெட். இன்றைய தினம் என்னுடைய சூப்பரான லஞ்சை பார்க்க எவ்வளோ பேர் ஆவலாக இருக்கிறீங்க. பட் வாங்க பார்ப்போம். நான் வந்து வெள்ளை பச்சை சோறு சமைச்சிருக்கிறேன். வாங்க அப்படியே வந்து பாருங்க, மீன் கறியாக சுட சுட பருப்பு குழம்பு, அப்படியே வந்து கேரட் தீயல், சூட மீன் பொரியல், அப்படியே வந்து வெஜிடபிள்ஸ் ஆம்லெட். பார்த்தீங்களா, உண்மைக்குமே வெள்ளை சோறுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டும் டொமேட்டோ சோஸையும் வந்து தனியாக ஒரு சாப்பாடாகவே சாப்பிடலாம். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து நான் செய்ததான எங்களுடையதான லஞ்ச் இதுதான். பார்த்தீங்களா, நல்ல ஹெல்த்தியான லஞ்ச். இப்போ நான் சாப்பிட வந்துட்டேன். பார்த்தீங்களா, சோஸோட வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டும் கொண்டு வந்துட்டு நான் அதே நேரம் வந்து சோறு நான் சாப்பிட்றேன்னா சாப்பாடுலேயும் வந்து வெஜிடபிள்ஸ் ஆம்லேட் பீஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நாம் சாப்பிடுவோம் ஃபஸ்ட். இந்த தினம் உண்மைக்குமே நான் செய்ததான இந்த வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டை நீங்கள் நான் போட்ட சேர்வையிலேருந்து செய்முறை வரைக்கும் நீங்கள் வடிவாக பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான ஆம்லேட் தான். வந்து காலை சாப்பாடெல்லாம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டேன். அதுவும் வந்து சோஸோட முதலாவது நானே அப்படி உண்மைக்குமே சாப்பிட்டு பார்ப்பேன். ம் வேறு லெவல் டேஸ்ட்டும். சின்ன கலந்து எல்லாமே சாப்பிடணும், அவ்வளவு நல்லா இருக்குது. மற்ற வந்து நல்ல சத்தானது. நல்லா மிளகுலையும் வந்து நார்மலாக தான் ஃப்ரை பண்ணால் நல்லா வந்து அப்படி என்ன சொல்கிறது, நல்ல ஒரு மிருதுவாக இருக்குது. சோஸில் துவைச்சி சாப்பிடக்க டொமேட்டோ சோஸோட புளிப்பும் அப்புறம் இதுவும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அப்படியே தீயலுக்க போட்ட கருவேப்பிலை. ம் ஆ புளிப்போட சாப்பிடக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தீயல் கேரெல்லாம் எடுத்து வச்சுக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு அணுகுண்ட பாசையில் சொல்லப்போனால் இங்கே பாருங்க, இது தீயல் ஆணம். அந்த ஆணத்தோட வந்து ஃபஸ்ட்டு வெள்ளை பச்சை சோறும் வந்து நல்ல பதமாக. ம் வாவ், தீயல் ஒண்டே ஒண்டே போதும் போல இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. காரணம் என்ன சொன்னால் புளி விலையாக இருந்தாலும் ஒன்றும் செய்ய இயலாது. தீயல் ஸ்பெஷலை வந்து பல புளி விடுறதான். ம் புளி வந்து நல்லா முன்னுக்கு நிற்கிறான், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, நான் ஃபஸ்ட்டு தீயலோடையே குழச்சி குழச்சி சாப்பிட்றேன். அப்படியே சூட பொரியல். வெள்ளை சோறுக்கு பொதுவாகவே ஒரு கறியே காணுமான்னு சொல்லுவினோம். என்ன அவ்வளோ சிறப்பு வெள்ளை சோறுண்ட. அந்த பருப்பு கறியில அந்த தீயல் ஒன்றே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பருப்போட வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டையும் சேர்த்து சாப்பிடுவோம். ம் சாதாரணமாக நாங்கள் வந்து இப்போ வெங்காயம் மிளகாய் போட்டு பொரிக்கிறதான அந்த ஆம்லேட்டுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
உண்மைக்குமே சுட சுட சாப்பாடோட சாப்பிட நல்லா இருக்குது. உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு அதாவது இந்த வெஜிடபிள்ஸ் இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து நான் தீயல், அதாவது வந்து கேரட் தீயல் என்னுடைய ஃபேவரேட் என்றே சொல்லலாம். அவ்வளோ ஒரு விருப்பம். வெள்ளை சோத்தோட வந்து மேலே தீயல் சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீயலுக்கு போட்டான பச்சை மிளகாய், இதுவும் வந்து நல்லா வந்து உப்பு புளியில் ஊறி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, உரைப்பண்ணே தெரியல. இப்போ ம் என்னோட ஒரு பழக்கம், எனக்கு தீயல்னாலே ரொம்ப பிடிக்கும். அதோட வந்து தீயலுக்கு என்ன பொருள் போட்டால் உண்டையுமே விட மாட்டேன். வெங்காயமாக இருக்கலாம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம், உள்ளி எல்லாத்தையுமே விரும்பி சாப்பிட்ருவேன். என்ன அதில் ஒவ்வொன்றுலேயும் அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்குது. மெயினாக வந்து புளிச்சுவை. இன்றைய தினம் வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள்ஸ் ஆம்லெட் செய்திருக்கிறேன். உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தானது, அது மட்டும் இல்லாமல் நல்ல சுவையாகவும் இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக சிறியவர்களுக்காக இருந்தானே பெரியவர்களுக்காக இருந்தானே வடிவாக செய்து கொடுத்து சாப்பிடலாம். நல்ல ஒரு வயிறார இன்றைய தினமும் சொல்லப்போனால் இதைத்தான் நான் இன்றைய தினம் வந்து வெஜிடபிள்ஸ் ஆம்லெட்டை ஸ்பெஷலாக செய்திருந்தாலும் நான் கூட விரும்பி சாப்பிட்டது என்னுடைய கேரட் தீயல். அப்படியே சுட சுட வெள்ளை சோத்தோட மே அந்த ஆணத்தை ஊற்றி ஊற்றி சாப்பிட, அது இறக்கியே போட்டதான வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கடித்து சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நாங்கள் சாப்பிட்டு உணர்ந்து சொல்கிறோம் அனுபவ ரீதியாக. உண்மைக்குமே நீங்களும் அப்படியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து வடிவாக சாப்பிட்டுட்டேன். அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா உசாமாவை நாங்கள் கொண்டு போய் அனுப்பிட்டு விட்டதுலேருந்து நேற்று தினம் வந்து ஈவாட பர்த்டே வந்து மீட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ வந்து நான் இனிமேல் ஃப்ரீ. அப்போ என்ன செய்யணும்னு என்னோடய ஈவினிங் டைமை வந்து அனு வீட்டை தான் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களோட தம்பி குட்டினையும் பார்த்து ஒரு சந்தோஷமான ஒரு பொழுதாக மாலை நேரத்துலேயும் அப்படியே போய் பொழுதை கழிச்சிட்டு அப்படியே வர. சரி, ஓகே. இப்போ இன்றைய தினம் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான சாப்பாடு வந்து உங்களோட செய்து பகிர்ந்து கொண்டதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதோட வந்து jolly vlog சேனலுக்கு முதல் முறை வர சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். உடனடியாக இப்போ பாத்தியில் பிடிங்க கொண்டு வந்தானா கிழங்க. அப்படி நான் என்ன செய்யணும்னு சொன்ன பாருங்க. அப்படியே இரவு நேரம் ஆயிடுத்து. இப்போ நான் கொஞ்சம் கிழங்கா எடுத்து அவிக்கிறேன். அவிச்சிட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், எனக்கு கிழங்கு பனங்கிழங்கு துவையல்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும். அப்போ அதனால் இரவு நேரம் ரொம்பவும் சாப்பிடக்கூடாது. அதற்கு அமைய வந்து இப்போ நான் செத்தல், உள்ளி, மிளகு, உப்பு எல்லாம் போட்டு இடித்து உடனடியான ஒரு பனங்கிழங்கு துவையல், நல்ல ஒரு சூப்பரான பனங்கிழங்கு துவையல் ரெடி ஆகிட்டு இப்போ நான் சாப்பிட போகிறேன். நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குது. ஏன்னா பச்சை உள்ளி, பச்சை செத்தல், அப்படியே வந்து மிளகு மிளகு தூள் இல்லை, மிளகு உப்பு எல்லாம் போட்டு இடித்து நல்ல வாசனையாகவும் இருக்குது. அப்படியே உரைக்க உரைக்க சாப்பிட போகிறோம். ஓகே.